நடிகை vidhya pradeep ஒரு மிகச்சிறந்த மாடல் அழகியாகவும் அறிவியல் அறிஞராகவும் விளங்குகிறார். இவர் கேரள மாநிலத்தில் இருக்கும் ஆலப்புழாவில் பிறந்து வளர்ந்தவர். ஆரம்ப காலங்களில் பல விடம் பல விளம்பர படங்களில் மாடலாக நடித்த இவர் ஏ ஆர் ரகுமானின் இசை ஆல்பத்தில் நடித்ததன் மூலம் புகழடைந்தார். இதனை அடுத்து திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் இவருக்கு வந்து சேர்ந்தது. தமிழ் திரையுலகில் இவர் இவர் முதலில் சைவம் என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடித்தார். இந்த படத்தில் தேன்மொழி என்ற கேரக்டரில் சிறப்பாக தனது நடிப்பை வெளிப்படுத்திய இவருக்கு இரண்டாயிரத்தி பதினஞ்சில் அடுத்து நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. இவர் பசங்க டூ திரைப்படத்தில் திவ்யாவாக நடித்து தமிழக இளைஞர்களின் மனதை கொள்ளையடித்தார். இதனை அடுத்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒன்றுமே புரியலை என்ற படத்தில் நடித்த இவர் அதே ஆண்டு அச்சமின்றி படத்திலும் அணை நடித்து அனைவரையும் தன் பக்கம் இழுத்தார். இதனை அடுத்து களரி திரைப்படத்தில் நடித்தார். மேலும் இரவுக்கு ஆயிரம் கண்கள், தலைக்கால் புரியல, அசுரகுலம், ஒத்தைக்கு ஒத்த, மாரி டூ, தடம் போன்ற பல்வேறு வகையான படங்களில் தனது அசாத்திய நடிப்பு திறனை வெளிப்படுத்தினார். எவ்வளவுதான் திரைப்படங்களில் நடித்தாலும் புகழடைந்தாலும் ஒற்றை சீரியலின் மூலம் என்றால் அது மிகையல்ல. இரண்டாயிரத்தி பதினெட்டில் சன் டிவியில் ஒளிபரப்பான நாயகி என்ற தொடரில் நடித்து ஆனந்தி திருமுருகனாக நடித்து மிகவும் ஃபேமஸான நடிகையாக மாறினார். இதனை அடுத்து இவர் பெயரை சொல்லி அழைத்ததை விட ஆனந்தி என்று சொல்லி அழைப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. திரைப்படம், சீரியல் என்று இரட்டை குதிரையில் பயணம் செய்து வந்த வித்யா அண்மையில் படு சூடான படுக்கையறை காட்சியில் நடித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் சீரியல்களில் குடும்ப குத்து விளக்காக நடித்த vidhya pradeep தற்போது வெப் சீரியல்களில் நடித்து கொண்டிருக்கும் இவர் படு சூடான படுக்கையறை காட்சிகளில் நடித்திருக்கிறார். இந்த காட்சிகள் வீடியோக்களாக இணையத்திலும் வெளியாகி வைரலாகி வருகின்றன. இதனை பார்த்த ரசிகர்கள் சீரியலில் குடும்ப குத்து விளக்காக தோன்றும் வித்யா பிரதீபா என்று வியந்து போய் வருகிறார்கள். இந்த விஷயம் இணையத்தில் வெளிவந்ததை அடுத்து ரசிகர்கள் பலரும் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்து அதிக அளவு பார்க்கும் வீடியோக்களில் ஒன்றாக மாற்றியிருக்கிறார்கள். மேலும் அந்த வீடியோ இணையத்தில் படு ட்ரெண்டாகியும் வருகின்றன. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.